வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு முன்பாக இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். புதுக்கோட்டை தைலமர காட்டுப் பகுதியில் பதுங்கியிருந்த பிரபல ரவுடி துரை என்கவுண்டரில் கொலை. ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளில் தொடர்புடைய நிலையில் காவல்துறை நடவடிக்கை. சிறிய திருட்டில் தொடங்கி மலைக்கோட்டை நகரத்தையே அச்சுறுத்திய ரவுடி துரை காவல்துறையினர் திட்டமிட்டு கொன்றுவிட்டதாக உறவினர்கள் புகார். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக்கிற்கு ஜாமீன் வழங்கியது போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம். அமலாக்கத்துறையும் கைது செய்துள்ளதால் ஜாஃபர் சாதிக்கால் திகார் சிறையிலிருந்து வெளியில் வர முடியாது. தமிழ்நாட்டில் கிடைத்த தொடர் தோல்விகளில் இருந்து மத்திய அரசு பாடம் கற்கவில்லை. மெட்ரோ உள்ளிட்ட திட்டங்களுக்கு நிதி தரவில்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு.
தமிழ்நாட்டில் தொடர் தோல்வி படுதோல்வி அடைஞ்ச பிறகும் அதிலிருந்து ஒன்றிய அரசு இன்னும் பாடம் கற்றுக்கல. தமிழ்நாட்டின் முக்கிய கோரிக்கையாக இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் போன்ற திட்டங்களுக்கு கூட நிதி ஒதுக்க ஒன்றிய அரசுக்கு மனம் இல்லை, நல்ல குணம் இல்லை.
வலுவான கூட்டணி இல்லாததே மக்களவைத் தேர்தல் தோல்விக்கு காரணம். சிவகங்கை மாவட்ட அதிமுக நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமியிடம் விளக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுகின்றன. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பனையபுரம் பள்ளியில் ஐந்தடுக்கு பாதுகாப்பு. அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு இன்று இறுதி விசாரணையை தொடங்குகிறது உச்சநீதிமன்றம். அடுத்த வாரம் தொடங்குகிறது இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு. நான்கு கட்டங்களாக கலந்தாய்வு நடைபெற உள்ளதாகவும் தகவல். இன்று நடைபெறுகிறது தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் அனந்த் அம்பானியின் திருமணம். உள்நாடு வெளிநாடுகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்பு. திருப்பதி மலையில் உள்ள ஜபாலி ஆஞ்சநேயர் கோயிலில் திடீரென முறிந்து விழுந்த மரக்கிளை சாமி தரிசனம் செய்து கொண்டிருந்த பக்தர் மீது விழுந்ததில் படுகாயம்.
வணக்கம் நேயர்களே, வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால் பேசப்படும் செய்திகளுடைய பேசாத பக்கங்களை அலசுவதுதான் நிகழ்ச்சியுடைய நோக்கம். இன்னைக்கு நம்ம நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதியில் நான்கு பிரதான செய்திகளை தேர்ந்தெடுத்திருக்கோம். ஒன்று, செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீது இன்னைக்கு இறுதி விசாரணை நடைபெற இருக்கு. அதுல இருக்கக்கூடிய வெவ்வேறு கோணங்கள். அண்மையில ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. இதற்கு முன்னதாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது அப்படின்னு நிறைய அம்சங்கள் இருக்கு. அதை பற்றி பேச போறோம். அடுத்ததாக நீட் தேர்வுல ஏற்பட்டக்கூடிய குழப்பத்தின் காரணமாக கவுன்சிலிங் தொடங்குவதில் காலதாமதம், இதனால் மாணவர்கள் என்ன செய்யறது அப்படின்ற ஒரு குழப்பத்திலே நீடிக்கக்கூடிய நிலை நீடிக்குது. நீட் தேர்வில் இப்போ வரைக்கும் என்ன நடந்திருக்கு, உச்சநீதிமன்ற விசாரணை இது வரைக்கும் தெளிவந்திருக்கு கிளாரிட்டி என்ன அப்படின்றத பத்தி பேச போறோம். அதுக்கடுத்தாக அதிமுக தேர்தல் தோல்வி தொடர்பாக நிர்வாகிகளோடு இபிஎஸ் ஆலோசனை மேற்கொள்றாரு. அதே நேரத்தில் அதிமுக தொண்டர்களுக்கு அமைச்சர் ரகுபதி அழைப்பு விடுத்திருக்காரு. இது ஒரு அரசியல் தளத்தில் ஒரு கவனத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அழைப்பா பார்க்கப்படுது. இதனுடைய அரசியல் பின்னணி குறித்து பேச இருக்கும். அதுக்கு அடுத்ததாக ஓபிஎஸ் ஜெயக்குமார் இருவருக்கும் இடையே நடைபெற்ற அந்த வார்த்தை போருடைய பின்னணி குறித்து பேச போறோம். இதுதான் நியூஸ் அண்ட் வியூஸ்ல நீங்க நாம பார்க்கக்கூடிய நான்கு பிரதான செய்திகள். அடுத்ததாக பிக் போக்கஸ் பகுதியில தோல்வியிலிருந்து பாடம் கற்க மறுக்கிறது பாஜக அரசு அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு காட்டமான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. இதை பற்றி தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் இன்னும் சற்று நேரத்தில் பிக் போக்கஸ் பகுதியில் நம்முடன் இணையிருக்காரு. முதல்ல நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதியை பார்க்கலாம். நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதியில் முதலாவதாக செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு மீதான இறுதி விசாரணை இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடைபெற இருக்கு. கடந்த புதன்கிழமை இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்ப அமலாக்கத்துறை தரப்புல அவகாசம் கோரப்பட்டது. அடுத்த நாள் ஒத்தி வைக்கலாமா அப்படின்னு கேட்டப்ப அமலாக்கத்துறை தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் இல்ல இல்ல எனக்கு வியாழக்கிழமை வேறொரு முக்கியமான வழக்கு இருக்கு, அதன் காரணமா இந்த வழக்கை வந்து இன்னொரு நாள் ஒத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்ட நிலையில செந்தில் பாலாஜி தரப்புல கடுமையான ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டது. எத்தனை நாட்கள் தான் இப்படி நீங்க தொடர்ந்து ஒத்தி வைக்க கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஓராண்டுக்கு மேலாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அதற்கு பிறகு அவருடைய அமைச்சர் பதவியும் ராஜினாமா செய்த நிலையில அவர் இப்போ வரைக்கும் சிறையில் இருக்காரு. இந்த வழக்கு செந்தில் பாலாஜி தொடர்பாக ஒரு பக்கம் ஜாமீன் முயற்சி அப்படின்றது அமர்வு நீதிமன்றத்தை தொடங்கி சென்னை உயர்நீதிமன்றம் வரைக்கும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் வெவ்வேறு தருணங்கள்ல இது வரைக்கும் மூன்று முறைக்கு மேல முயற்சி மேற்கொண்டிருக்காங்க. ஆனா இந்த மூன்று முறையும் அவருடைய மனு ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அமலாக்கத்துறையுடைய கடும் எதிர்ப்பு தான். இந்த இடைப்பட்ட நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணை வந்தப்ப, செந்தில் பாலாஜி வழக்கு விசாரணை வந்தப்ப ஒரு நான்கு மாதங்கள்ல இந்த வழக்கை விசாரிச்சு முடிங்க அப்படின்ற ஒரு டெட்லைனையும் சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கு. ஆனா அமலாக்கத்துறை பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த வழக்கில் வெவ்வேறு சந்தேகங்களை செந்தில் பாலாஜி தொடர்ந்து எழுப்பிட்டே இருக்காங்க. அதுல குறிப்பாக ஆதாரங்களின் மீது எழுப்பக்கூடிய சந்தேகம் அப்படின்றது அமலாக்கத்துறையுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு மிகப்பெரிய சிக்கலா இருக்கு. இந்த மாதிரியான நிறைய மனுக்கள் பெண்டிங்ல இருக்கக்கூடிய நிலையில இந்த விசாரணை அப்படின்றது முழுமையா இன்னும் தொடங்காத நிலையிலேயே ஒரு வருஷத்தை செந்தில் பாலாஜி சிறையில கழிச்சிருக்காரு. ஸோ இந்த அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட மிக முக்கியமான நபர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன், செந்தில் பாலாஜி, இதெல்லாம் ஹை ப்ரொஃபைல் பொலிட்டிஷியன்ஸ். இவங்க அண்மையில் இந்த இதே வழக்கில் இதே பிரிவில் கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட ஹேமந்த் சோரனை ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் அண்மையில் ஜாமீனில் விடுவிச்சு அவர் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டாரு. தேர்தல் நேரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் அப்படின்னு கொடுக்கப்பட்டது. இப்ப இந்த ரெண்டு எக்ஸப்ஷனல் கேஸ் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். செந்தில் பாலாஜி தொடர்ச்சியாக ஓராண்டுக்கு மேல சிறையில் இருக்கக்கூடிய நிலையில இந்த இறுதி விசாரணையில அவருக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா, இந்த ரெண்டு கேஸையும் அவங்க ப்ரியர் ஹிஸ்டரியா எடுத்துப்பாங்களா அப்படின்ற விஷயத்தை நாம் பார்க்க முடியுது. ஸோ சென்னை உயர்நீதிமன்றமும் சரி, உச்சநீதிமன்றமும் சரி உச்சநீதிமன்றமும் சரி இந்த பிஎம்எல்ஏ கேஸ்ல கடந்த காலங்களில் இருந்து அதே இறுக்கமான பார்வை இப்பவும் கொண்டிருக்குமா அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இதான் நம்ம செந்தில் செந்தில் பாலாஜி விஷயத்துல இன்னைக்கு நடக்கக்கூடிய விசாரணையில முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு பார்வையா இருக்கு. அடுத்ததாக நீட் தேர்வு தொடர்பான ஒரு குழப்பம் அப்படின்றது தொடர்ந்து நீடிக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நீட் தேர்வு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் எல்லா அங்கங்கு எல்லா உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்ட எல்லா வழக்குகளையும் உச்சநீதிமன்றம் கையில் எடுத்திருக்கு. தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு கடந்த மூன்று நாட்களாக இந்த வழக்கு விசாரணையை மேற்கொண்டு வராங்க. நேற்றும் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்ப கிட்டத்தட்ட என்டிஏ தேசிய தேர்வு முகமை, மத்திய அரசு, மத்திய கல்வி அமைச்சகம் இந்த மூன்று பேர் தரப்பிலிருந்தும் அதுக்கு முந்தின நாள் மாலையிலேயே பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருந்தாங்க. என்ன தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, எங்கள் தரப்புல என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம், இது ஒரு சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர் கிடையாது, இது முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட மாணவர்கள் தான் இந்த மாதிரியான முறைகேட்டில் ஈடுபட்டிருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் கடுமையான தண்டனை கொடுத்திருக்கோம், மூன்று வருஷங்கள் தே தேர்வு எழுத தடை விதிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு அவங்க தரப்பு வேர்ஷனை கொடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் கல்வி அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஐஐடி டீமை வச்சு நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது எங்கெங்கெல்லாம் அதிக அளவுக்கான பயிற்சி மையங்கள் இருக்கோ அங்கே அதிக அளவுக்கான மாணவர்கள் முதல் மதிப்பெண் பெற்றிருக்காங்க, அதிக அளவுக்கு மதிப்பெண் பெற்று இந்த தேசிய தேர்வு முகமை வைத்த தேர்வுகளில் அதிக அளவு தேர்ச்சி பெற்று தெரிய முடியுது. இதனால கேள்வித்தாள் லீக் ஆகலை அப்படின்றது தெரியுது. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு மினிமலான ஒரு எரர் இது. இதை சரி செய்வதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். இன்னும் அறுபத்தி மூன்று பேர் மேல நாங்கள் வந்து கைது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முகாந்திரம் இருக்கு. வேறு யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ இதை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நீட் தேர்வை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து தொடர்ச்சியாக வரக்கூடிய காலங்களில் முறையாக நடத்துவதற்கு ஒரு குழுவையும் அமைச்சிருக்கோம் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு முன்பு பட்டியலிட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களை ஒரு பக்கம் நீதிமன்றம் கவனத்தில் கொண்டாலும் கூட நீதிமன்றம் இதை எப்படி அணுக போகுது? என்ன இப்ப முக்கியமான இருக்கக்கூடிய கேள்வி, இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்கள் எழுதின தேர்வு தேர்வை ஒரு சில மாணவர்கள் மட்டுமே தப்பு பண்ணாங்க அப்படின்றதை எப்படி இந்த தேர்வு முகமையும் மத்திய அரசும் உறுதி செய்கிறாங்க? அதுக்குள்ள இவ்வளவு வேகமா அந்த விசாரணை முடிஞ்சதா, இதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கக்கூடிய நிலையில கவுன்சிலிங் எப்போது தொடங்கும், வேற படிப்புகளை தேர்ந்தெடுக்க முடியுமா, இல்லை நமக்கு மருத்துவ சீட் கிடைக்குமா அப்படின்ற சந்தேகத்தோட தான் மாணவர்கள் இருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ பதினெட்டாம் தேதி இந்த மறு விசாரணைக்கு வர இருக்கு. என்ன முடிவை உச்சநீதிமன்றம் எடுக்க போறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அடுத்ததாக அதிமுக தேர்தல் தோல்வி.